சரி.
ஏய் குப்பா குப்பா, நில்லு நில்லு, உன்கிட்ட தான் பேச வந்தேன், இங்க வா.
என்கிட்ட பேச வந்தியா?
ஆமா.
என்ன பேச போற?
நீ பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றி.
நான் எங்க உதவி பண்ணேன்? உன் இடுப்பை தானே உடைச்சு விட்டேன்.
நீ என் இடுப்பை உடைச்சிருந்தால் தானே அவர் கையை மேல பட்டுது.
ஓ, கதை அப்படி போதா? இதேதான் இப்போ ஒருத்தன் சொல்லிட்டு போறான். என்னடா இது, நான் கெடுதல் பண்ற பூரா நல்லதா முடியுது. ஆடினது போது மேற்கொண்டு விஷயத்தை சொல்லுவோம் இல்லையம்மா.
என் மனசெல்லாம் அவர் நிறைஞ்சிருக்காரு. ஆனா அவர் மனசுல நான் இருக்கேனா இல்லையான்னு தெரியல. ஊருக்கெல்லாம் குறி பார்த்து என்ன பிரயோஜனம்? அவரை குறி வச்சு பிடிக்கவே முடியல. சரி, அவர் கைய பார்த்து மனசு தெரிஞ்சுக்கலாம்னா கைய என்கிட்ட காட்ட மாட்டேங்கிறாரு.
அடாடாடாடா, நீ கவலைப்படாத இல்லையம்மா. அந்த முருகன் இருக்கானே முருகன், அவன் தான் அந்த வெற்றி வடிவேலன் காட்.
எந்த முருகன்?
அவன் குரத்தி வள்ளிய பிக்கப் பண்றதுக்காக வேடன் வேடன் விருத்தன் எல்லா வேஷமும் போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தான். வேலை ஆகல. கடைசியில என்ன ஆச்சு? அவங்க அண்ணன் பிள்ளையாரு அவன் பொசிஷனை விட்டு இறங்கி வந்து அந்த மேட்டரை ஓகே பண்ணி விட்டான். அந்த முருகனுக்கு பிள்ளையாருன்னா வெள்ளையம்மாளுக்கு இந்த குப்ஸ். நான் கரெக்ட் பண்ணி விடுறேன், கப்ஸ் பிடிச்சு போயிட்டது. அதுக்கு மேல கொஞ்சம் காதை கொடுத்தா
பேராண்டி
பாட்டி பாட்டி பாட்டி.
பாட்டி நான் இல்ல உன் பேரன்.
அட நீ எதுக்குடா குறுக்கால வந்த? இவன் தானே என் பேர.
ஏன் பாட்டி, உன் பேரன் மேல அவ்வளவு பாசமா உனக்கு?
ரொம்ப நாளைக்குந்தே.
ஏக்கமா?
இல்ல இல்ல இல்ல, பேரனை பிரிஞ்ச ஏக்கமா. நானும் என்ன?
ஏன்னா இப்படி பாட்டுக்கு தானே சொல்லவே இல்லை.
ஆமா, இதெல்லாம் சொல்லிட்டே தெரிவாங்க. இந்த கிழவியோட இம்சை தாங்காம தானே திருவிழாவுக்கு கூட்டிட்டு போய் தொலைச்சிட்டு வந்தேன். இப்ப இங்க வந்து உயிரை வாங்குறான். என்ன கட்டிய மண்டையை தொலைச்சு.
டேய் பேராண்டி, கருவா பையல,
காலை பத்தி பேச டென்ஷன் ஆகாமா.
எனக்கு உன்னை விட்டு வேற யாருடா இருக்காங்க? ஏ ராசா, நீ அது சொல்லப்படாதா?
ஏன் பாட்டி, உனக்கு என்ன வேலை தெரியும்?
அப்படி கேளு என் ராசா. நல்லா கெளுத்தி மீன் குழம்பு வச்சு வெறா மீனை வறுத்து வாய்க்கு ருசியா பக்கனையா சோறு போடுவேன்.
ஓ பாட்டி, நீ மீன் குழம்பு வைப்பியா?
ஓ
டேய், பாட்டியை வீட்டுக்கு கூட்டு போடா, நான் மீனோட வரேன்.
என்ன? Okay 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 okay,
பாட்டி சோத்த போட்டு வச்சு நீ வாட்டில போயிட்டா மீன் குழம்பு வாசம் மூக்க தொலைக்குது.
சீக்கிரம் வாத்தா.
அட ஏன்டா இப்படி பறக்குறீங்க? இதோ ஆடிச்சு வந்துகிட்டே இருக்கேன்.
அப்பா வந்துருச்சுடா.
அண்ணா, எதுக்கு எல்லா சாமியும் சேர்த்து ஒரே கும்பிடா கும்பிட்டுக்க?
எதுக்குடா?
இல்ல, கிழவி கையில் எடுக்கிறதுல உப்பு புளி உரப்பு எல்லாத்தையும் மொத்தமா போட்டு சோழியா முடிச்சிட போகுது.
ஏய், கையுங்காலும் கின்னுன்னு இருக்கு, அதுக்கு ஏன் அணுங்க போகுது?
எப்படியோ உங்க அண்ணுக்கு நல்லா தெரிஞ்சா செத்தான். ஊத்து கிழவி. ஓகே ஓகே ஓகே, ஊத்து.
கழுவே, நான் எவ்வளவோ மீன் குழம்பு சாப்பிட்டு இருக்கேன், சூப்பர் சாப்பிட்டதே இல்லை இந்த மாதிரி. இந்த குழம்பு வச்ச கைக்கு தங்க காப்பு போடணும்.
ஆமா, போடுற கீட்டுற போறீங்க.
ஏ கிழவி, யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற நீ?
ஆட சும்மாறா, ஆம்பளைங்களை பத்தி தெரியாதா? ருசி இருக்கிற வரைக்கும் பாராட்டுவீங்க, ருசி கெட்டு போச்சுன்னா போடி வக்கத்தை சிரிக்கின்னு விரட்டுவீங்க. எங்களுக்கு தெரியாதாக்கும்?
என்ன இந்த கிழவி என்ன வார்த்தை சொல்றாங்க காதுல விழுகலையா?
குழம்பு சூப்பரா. இந்த ஐர மீனை அப்படி உசுரோட அப்படி அடிச்சிரு கிழவி. சாப்பிடு, சூப்பர், சாப்பிடு.
உசுரோட பிடிச்சு அடிச்சிருக்காங்களா? ஏ கிழவி, நல்லா கேட்டுக்க, கொடுத்த வாக்குறுதி தவற மாட்டாரு எங்க அண்ணன். பில்லுக்கு அர்ஜுனு, சொல்லுக்கு எங்க அண்ணன். மண்ணை குழைச்சு சோத்துல அப்புறம் மாதிரி சோத்த குழைச்சு அப்புறம் பாக்குறியா? சோத்துக்காக லோ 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 அலையிற பார்ட்டி நினைக்கிறேன் இல்ல? கேவல கால தங்க காப்பு போட மாட்டாரா அவரு? பாக்குறியா பாக்குறியாங்கிற.
ஏய், என்னடாச்சுங்க?
என்ன ஆச்சா? கிழவி என்ன வார்த்தை சொல்ல பாத்தியானே?
என்ன
தங்க காப்பு போட உனக்கு வாக்கு இல்லையா?
இப்ப நான் சொன்னேன்
நம்ம யாரு? நம்ம கௌரவம் என்ன?
வெறும் பையன் நினைச்சிட்டியானே? சும்மா சொல்லிட்டு போவாங்க நாங்க.
அதானே என்ன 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 போட்டு அடிக்கிற நீ?
அப்பா சொல்ல வேண்டியதுடா. பாரு, இப்ப என்ன என்ன பாரு, நீ பாரு.
அடி அப்படின்னா நீங்க
நீ முதல்ல சொல்லியிருந்தா காப்பு கொடுத்து போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு இருந்திருப்பேன். இப்ப என்ன பண்ற பாரு.
ஓ ரோசம் என்ன தெரியும்? ஓ ரோசம் என்ன தெரியும்? ஓ ரோசம், ஓ ரோசம்.
யார் நினைச்சிட்டா கிழவி? நம்மெல்லாம் சொன்னா சொன்னதுதான். இப்ப காட்டுறேன்.
ஒர்க் ஆகிருச்சு.
இது எனக்கு வரப்போற பொஞ்சாதிக்காக நான் ஆசை ஆசையா பண்ணி வச்சிருந்த காப்பு.